வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. ரொம்ப லேட்டாக அந்த பதிவு போடுறேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு, அதாவது 21 ஏப்ரல் 2024, இந்த 21 ஏப்ரல் வந்து கணவரை பாராட்டும் தினம் அப்படின்னு ஒரு இதில் பார்த்தேன், சமூக வலைதளங்கள்லாம் பார்த்தேன். ஒரு மிகப்பெரிய கடினமான ஒரு பணி கணவரை பாராட்டுவது, பொது வெளியில் பாராட்டுவதல்ல. நான் சொல்றது பொதுவாக நீங்கள் பாராட்டணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் மனசுக்குள்ள நினைக்கிறீங்கன்னா, இந்த கணவரை பாராட்டும் தினம் அப்படிங்கிற இந்த தினத்தில் உங்கள் கணவரை குறித்து பாராட்டுக்குரிய விஷயம் என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ணலாம். இந்த சிறந்த பதிவு, அதாவது இருக்கிறதுலே பெஸ்ட்டாக ஒரு யார் அந்த பதிவு போடுறாங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டு. நான் இதை என்னோட விளம்பரத்துக்காக சொல்லலை, தனிப்பட்ட முறையில் நான் என்னோடய பரிசு உண்டு. அதனால் என்னோட இந்த இந்த பாக்ஸோட இந்த காணொலியுடைய பதிவில் அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க, கணவரிடம் நான் பாராட்டும் குணம் இது அப்படின்னு நீங்கள் போடுங்க. இது ஏன் போடுங்க? இது போட்டதுனால என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் கணவரை பாராட்டும் குணம் இல்லாதவங்க அந்த குணத்தை வளர்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு. இன்னொன்று, இவர்கிட்ட என்ன நல்லது இருக்குது, என்ன திறமை இருக்குது, என்ன நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஆய்வு செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இந்த உலக கணவர் பாராட்டும் தினம் சுருக்கமாக முடிச்சிட்டேன். மீதி உங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நல்ல பதிவுகளுக்கு பரிசு உண்டு. நன்றி, வணக்கம்.